Hello friends, welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் பட்டாணியை வச்சு ஒரு அருமையான கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் 2 கைப்பிடி நான் பட்டாணி, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து பன்னீரை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், மஞ்சப்பொடி, உப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், எண்ணெய் மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பன்னீரை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. பொரித்து எடுத்து ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் ஜீரகம், பிரியாணியில் ஒன்றை போட்டு நல்லா நம்ம தாளிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. இதையும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதே நல்லா பச்சை வாசனை பொறுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் 2 நாட்டு தக்காளி பழம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதே இது கூட சேர்த்து நல்லா சுருள வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதே நல்லா வதக்கிக்கலாங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த பச்சை பட்டாணி, பச்சை மிளகாய் அந்த கிரேவியை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள் 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்காங்க. இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிரேவி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருந்த பன்னீர் துண்டுகளை இதுக்குள்ளே போட்டுடலாங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தலையை தூவி நம்ம இறக்கிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வேன். இது சப்பாத்திக்கு சாப்பிடும்போது அந்தளவுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.